இந்த வீடியோவில் நம்ம வந்து Tracing எவ்வளோ ஈஸியாக எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் வந்து Pinterest, இது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஆப் தான். Pinterest ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஆல்ரெடி இருக்கனால நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதில் போனீங்கன்னா நிறைய Tracing இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த Tracing வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ நான் பூ டிசைன் எடுத்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அதே ப்ளே ஸ்டோரில் போயிட்டு மறுபடியும் ப்ளே ஸ்டோர் போயிட்டு பேப்பர் காப்பி அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். அந்த ஆப் எதுக்குன்னா Tracing பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பு. அதை ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட கேலரி ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு இப்போ என்ன ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்க, பூ எடுத்திருந்தேன்னா அது இப்போ வந்து இதை எப்படி யூஸ் பண்ணுங்கிற டுட்டோரியல் வந்து போட்டிருப்பாங்க. அதாவது ஜூம் இன் ஜூம் அவுட்டு. இப்போ வந்து லாக் சிம்பிள் இந்த ரைட் சைடு இருக்கும். அதை வந்து நீங்கள் லாக் பண்ணிட்டீங்கன்னா அந்த இமேஜ் வந்து மூவ் ஆகாது, அப்படியே லாக் ஆகிருக்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஜூம் பண்ணி பண்ணிக்கலாம்னாலும் பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். இப்போ எப்படி ட்ரேஸ் பண்ண போகிறேன்னா, இதை வந்து அந்த துணிக்கு அடியில் நான் வச்சு ஒரு பிளாக் பென் வச்சு நான் வந்து ட்ரேஸ் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், அழகாக இதுக்கு வந்து வரைய தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இப்போ வந்து நான் ஒயிட் கலர் கிளாத் வந்து ப்ராக்டிஸ்க்காக எடுத்துருக்கனால இதில் வந்து நான் பிளாக் பென் யூஸ் பண்ணி நான் ட்ரேஸ் பண்ணுறேன். இதுவே நீங்கள் ப்ரைடல் ப்ளவுஸு இல்லை ப்ளவுஸ் அந்த மாதிரி போடுறீங்க அப்படின்னா